வெந்நீர் குளியல். பொதுவாக வெந்நீர் குளியல் எந்தெந்த விசேஷத்துக்கு ஆகாது என்பது குறித்த காணொளி. பொதுவாக அமாவாசை அன்று, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை போன்ற கிழமைகள், பொங்கல், பிறப்பு இறப்புகளால் ஏற்படக்கூடிய தீட்டு காலங்களில் வெந்நீர் குளியல் ஆகாது. அதுவும் அமாவாசை பொறுத்தளவில் தீபாவளி அன்று மட்டும் அதற்கு ஒரு விதிவிலக்காம். தீபாவளி அன்று அந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது வெந்நீர் குளியலை பயன்படுத்தி கொள்ளலாம். பொதுவாக வெந்நீர் குளியல் உடல் நலம் குன்றியவர்கள் இதை பயன்படுத்தி கொள்வது இயல்பு. பொதுவாக வெந்நீர் இல்லாமல் பச்சை தண்ணீரில் குளிப்பது மிகச்சிறப்பு. அந்த உடல் நலம் குறைந்தவர்கள் வெந்நீரில் குளிக்க வேண்டிய அவசியத்திற்கு ஆளாகிறார்கள். அப்படி வெந்நீரில் குளிக்கும் பொழுது எடுத்த எடுப்பிலேயே தலைக்கு ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்றினால் அந்த உஷ்ணமானது உடலிலேயே இருந்து விடுமா, வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்காது. அந்த வெந்நீர் குழையிலே ஆரம்பிக்கும் பொழுது கால் பாதத்தின் மூலமாக அங்கே முதலில் நீரை ஊற்றிவிட்டு மேல் நோக்கி அப்படியே குளிப்பது வெந்நீர் குளியலினுடைய இலக்கணம். அந்த மாதிரி தான் வெந்நீர் குளியலை குளிக்க வேண்டும் என்று நமது சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன.